கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட தலைப்பு முதியோரின் ஞானம். யோபு பன்னிரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், முதியோரிடத்தில் ஞானமும் வயது சென்றவர்களிடத்தில் புத்தியும் இருக்குமே. ஒவ்வொரு வருஷமும் அக்டோபர் மாதம் முதலாம் தேதி சர்வதேச முதியோர் தினமாக கொண்டாடப்படுகிறது. முதியோர்களை பராமரித்தல், முதியோர்களுக்கு கீழ்ப்படிதல், முதியோரின் ஞானத்தை பயன்படுத்திக் கொள்ளுதல், அவருடைய சரீர ஆத்ம தேவைகளை சந்தித்தல், இப்படி பல காரியங்களை இந்த முதியோர் தினத்தில் நாம் செய்யும்படியாக அந்த நாள் விசேஷித்து குறிக்கப்பட்டிருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்தில் முதியோர்களோடு நாம் எப்படிப்பட்ட உறவுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. முதலாவது, முதியவர்கள் மதிக்கப்பட வேண்டும். லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம், நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்படுவாயாக, நான் கர்த்தர். நாம் முதியோர்களை மதிக்க வேண்டும். அவர்களுக்கு முன்பாக எழுந்து மரியாதை செலுத்த வேண்டும். அவர்களிடத்திலே ஞானம் இருக்கிறது என்று வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. எல்லா மனுஷனும் முதிர் வயதானவனாக இருப்பது அது கர்த்தருடைய கிருபை. ஆயுசு நாட்கள் கர்த்தருடைய கரத்திலே இருக்கிறது. இப்பொழுது வளர்ந்து வரும் சமுதாயத்தின் பழக்க வழக்கங்கள், உணவு முறைகள் எல்லாவற்றினாலும் ஆயுசு நாட்களிலே வித்தியாசம் காணப்படுகிறது. சில பழக்க வழக்கங்களுக்கு அடிமையானவர்கள் சீக்கிரத்தில் மரித்து போகிறார்கள். முதுமை என்பது கர்த்தர் தந்த ஒரு மிகப்பெரிய கிருபையான காலம். அப்படி முதியோர்களாய் இருப்பவர்களை மதிக்க வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமம் கற்பிக்கிறது. இரண்டாவது, முதியோர்களின் ஆலோசனை காப்பாற்றும். நல்ல ஆலோசனை சொல்வதற்கும் தங்கள் வாழ்விலே கற்றுக்கொண்ட பாடங்களை போதிப்பதற்கும் முதியோர்கள் இருக்கிறார்கள். அநேகர் அவர்களுக்கு செவி கொடுப்பதில்லை. ஆனாலும் முதியோரின் ஞானம் சிறந்தது. எல்லாவற்றையும் அனுபவித்து ஒரு மனுஷன் கற்றுக்கொள்ள முடியாது. தன்னுடைய தாய் தகப்பனார் அனுபவித்தவைகளை அவர்களிடத்திலே கேட்டு பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். ராஜாக்கள் எல்லாம் ஆலோசனை குழுவை வைத்திருப்பார்கள். அதில் முதியவர்கள் இருப்பார்கள். காலா காலங்களிலே நடந்தவைகளை அறிந்திருப்பவர்கள். இப்பொழுது போல் சரித்திர புஸ்தகங்கள் எழுதப்பட்டிருக்காது. ஆனால் முன்பு நடந்தவைகளை எல்லாம் நினைவில் வைத்துக் கொண்டிருக்கிற முதியவர்களிடத்திலே ஆலோசனை கேட்பார்கள். நாம் பரிசுத்த வேதாகமத்திலே ஒன்றை பார்க்கிறோம். சாலமோனுடைய மகன் ரெகொபெயாம் சாலமோனுக்கு பிறகு ஆட்சி ஏறுகிற அவனை இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்து, உங்கள் தகப்பன் எங்கள் பாரத்தை அதிகமாக்கினார், நீர் அதை லகுவாக்கும் என்று கேட்டுக்கொண்டார்கள்.
அப்பொழுது அவன் ஆலோசனை சங்கத்தை அழைத்து கேட்கின்றான். அதில் இருக்கிற முதியவர்கள் எல்லாம் சொல்லுகின்றார்கள், அவர்களுக்கு நல்வார்த்தையை சொல்லி, ஆம், நான் உங்கள் பாரத்தை லகுவாக்குவேன் என்று மாறுத்தரம் சொல்லும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அவன் அதை கேட்காமல் தன்னோடே வளர்ந்த வாலிபர்களோடே ஆலோசனை பண்ணி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உத்தரவு சொல்லுகின்றான், நான் உங்கள் பாரத்தை அதிகமாக்குவேன் என்று. அப்பொழுது அவர்கள் அவனை விட்டு பிரிந்து போய்விட்டார்கள். ஆம், அவன் ராஜஸ்தானத்தையே இழந்து போகும் நிலைமை ஏற்பட்டுவிட்டது. ஆனாலும் கர்த்தர் சொன்னபடியே இரண்டு கோத்திரத்தார் மட்டும் அவனை ராஜாவாக வைத்துக் கொண்டார்கள். ஆம், அந்த ராஜ்யம் பிரிந்து போனது. யூதா என்றும் இஸ்ரவேல் என்றும் ரெண்டு தனித்தனி ராஜ்யங்களாக பிரிந்து போனது. ஆம், முதியோரின் ஆலோசனை அவன் கேட்டிருப்பானால் அவன் மொத்த சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக தொடர்ந்திருப்பான். அநேக சமயங்களில் நல்ல ஆலோசனைகள் தள்ளப்பட்டு போகின்றன. முதியோர்கள் சொல்லும் ஆலோசனைகள் எல்லாம் அது உங்கள் காலத்துக்கு பொருந்தும், எங்கள் காலத்துக்கு பொருந்தாது என்று இன்றைக்கு உதாசீனம் செய்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் முதியோரிடத்திலே ஞானம் உண்டு என்று பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. யாத்திராகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம், மோசே தன் மாமன் சொல் கேட்டு அவன் சொன்னபடியெல்லாம் செய்தான். ஆம், தேவ மனிதனாகிய மோசே தேவனிடத்திலிருந்து எல்லாவற்றையும் பெற்றுக் கொள்ளுகிறவன். அவனுக்கும் கர்த்தர் ஒரு முதியவரை ஆலோசகராக கொடுத்திருக்கின்றார். அது அவருடைய மாமன். அவர் நல்ல ஆலோசனை சொல்லுகின்றார். ஜனங்களின் மொத்த பாரத்தையும் நீ சுமக்க முடியாது, எனவே மூப்பர்களை ஏற்படுத்தி அவர்களிடத்திலே பொறுப்புகளை ஒப்படை. அப்படியே மோசே கேட்டு செய்தான். அது அவனுடைய பாரத்தை லகுவாக்கினது. பெரிய காரியங்களை கர்த்தரிடத்திலே கொண்டு வந்தான். அதன் மூலமாக இஸ்ரவேலை அவன் சரியான பாதையிலே நடத்தினான். ஆம், முதியோரின் ஆலோசனை பயனுள்ளது. அதை கேட்டு நடந்தால் பயனடைவோம். மூன்றாவது, எல்லாரும் தாய் தந்தையருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று வேதாகமம் கற்பிக்கிறது. நீதிமொழிகள் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு, உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவிகொடு, உன் தாய் வயது சென்றவள் ஆகும்போது அவளை அசட்டை பண்ணாதே. எபேசியர் ஆறாம் அதிகாரம் மூணாம் வசனம், உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது. எபேசியர் ஆறு ஒண்ணு, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். நாம் பெற்றோருக்கு கீழ்ப்படிவது பெரியவனாக வளர்ந்தவுடனே இப்பொழுதெல்லாம் கீழ்ப்படிய முடியாது என்று சொல்லி உதறி தள்ளிவிட்டு போகிற போக்கு இன்றைக்கும் காணப்படுகிறது, அன்றைக்கும் இருந்தது. ஆனால் தாய் தந்தையரின் ஆலோசனையை கேட்டு நட, அவர்கள் நன்மையானதை செய்வார்கள், நன்மையானதை சொல்வார்கள். நமக்கு முந்தின தலைமுறையை சேர்ந்த நம்முடைய தாய் தந்தையர் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். அவர்களிடத்திலே ஆலோசனை கேட்க வேண்டும். ஒருவேளை அவர்கள் இல்லை என்றால், அவர்களுக்கு ஆலோசனை கேட்க முடியவில்லை என்றால், அவர்களிலும் முதியவர்கள் உங்கள் நலனின் மீது அக்கறை உள்ளவர்களிடத்திலே கேளுங்கள். ஜோதிடக்காரனிடத்திலே போகாதீர்கள். அவனுக்கு என்ன, எதையாயிலும் சொல்லி வைத்து விட்டு அவன் போய் விடுவான். அனுபவிக்கப் போகிறவர்கள் நீங்கள் தானே.
ஆனால் உங்கள் நலனில் அக்கறை கொண்டு ஞானமாய் பதிலளிக்கிறவர்கள் உங்கள் குடும்பத்தை சேர்ந்த உங்கள் தாய் தந்தையும் உங்களுடைய தாத்தா பாட்டியுமாக தான் இருக்க முடியும். ஆம், அனுபவங்கள் அநேக பாடங்களை கற்பிக்கின்றன. அவற்றை அடுத்த தலைமுறையினருக்கு சொல்லும்படியாக கர்த்தர் ஆயுசு நாட்களை தந்து முதியோர்களை வைத்திருக்கின்றார். தாங்கள் கற்றுக்கொண்டதை போதிக்கும்படிக்குத்தான் முதியவர்களை கர்த்தர் வைத்திருக்கின்றார். இந்த உலகத்திலே யார் மிகுந்த ஞானம் உள்ளவன், யார் மிகுந்த ஆயுசு உள்ளவர்களோ அவர்கள் தான் ஞானவான்களாக இருக்க முடியும். என்றென்றைக்கும் இருப்பவர் ஒருவர் இருக்கிறார். ஆதி முதல் இன்றும் என்றும் இருப்பவர் ஒருவர் இருக்கிறார். அவரிடத்திலே முதலாவது ஆலோசனை கேட்க வேண்டும். அவர்தான் கர்த்தர். வேத வசனங்களின் மூலமாக தேவன் பதிலளிக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாம் ஜபத்தின் மூலமாக ஆண்டவருடைய சமூகத்தை தேடும் போதெல்லாம் தம்முடைய வசனத்தின் மூலமாக அவர் பதிலளிக்கின்றார். நிறைய பேர் ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவர் எனக்கு பதிலளிக்க மாட்டேங்கிறாரு, ஆனா தீர்க்கதரிசின்னு சொல்லி போர்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட போனா நம்முடைய காரியத்தை குறித்து அவர்களுக்கு அவர் சொல்லிக் கொடுப்பார், அவர்கள் அதை நமக்கு சொல்லுவார்கள் என்று எதிர்பார்க்கிறார்கள். எத்தனை மடமை! உங்கள் காரியங்களுக்கு உங்களிடத்திலே கர்த்தர் பதிலளிக்க முடியவில்லை என்றால் வேறொருடத்திலே பதிலளித்து அவர் மூலமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜபத்தோடு அவருக்கு தெரிவித்து விட்டு வேத வசனங்களை தேடுங்கள். அதன் மூலமாக கர்த்தர் உங்களுக்கு பதில் அளிப்பார். எனவே கர்த்தருடைய ஆலோசனை எல்லாவற்றிலும் பெரிதானது. அவர்தான் எல்லா முதியோர்களை விட மிகப்பெரிய முதியவர். அவர் என்றென்றும் இருப்பவர், ஆதி முதல் இருந்தவர். ஆம், ஆவிக்குரிய முதியவர்கள் இருக்கின்றார்கள். நிறைய சமயத்துல வயசாயிரும், ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையில அவர்கள் வளராமலே இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு ஆலோசனை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆவிக்குரிய முதுமை அடைந்தவர்கள் இருக்கின்றார்கள். கர்த்தருடைய வழிகளிலே, செம்மையான வழிகளிலே நடந்து அனுபவப்பட்டவர்கள், கர்த்தருடைய வசனங்களை நன்றாக கற்று அறிந்து அவற்றின் பொருளை உணர்ந்து கொண்டவர்கள், அவர்களிடத்திலே ஆலோசனை கேட்க வேண்டும். பவுலப்போஸ்தலன் சொல்லுகின்றார், இரண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. முதுமை வரும்போது சரீரத்தில் ஒவ்வொரு பகுதிகளாக வலுவிழந்து வருகிறது. அதை தவிர்க்க எந்த மனுஷனாலும் முடியாது. அதைத்தான் புறம்பான மனுஷன் அழிந்து வருகிறது என்று சொல்லுகின்றார். ஆமா, ஒவ்வொரு சிஸ்டமாக கண்கள், காதுகள், ஜீரண உறுப்புகள், சரீரத்தின் பலம் எல்லாம் குறைந்து கொண்டே வருகிறது. ஆனால் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் பலப்படுகிறது என்று சொல்லுகின்றார். அப்படியானால் கர்த்தரோடு இருக்கும் அந்த அனுபவத்திலே முதியோர்கள் வளர்ந்து வருகிறார்கள். சரீரம் அது நிர்ணயித்த நாளிலே அது மடிந்து போகும்.
ஆனால் அதுவரை உள்ளான மனுஷன் கர்த்தரோடு உள்ள அந்த தொடர்பிலே வளர்ந்து கொண்டே வருகிறார்கள். அவருடைய ஜெபங்கள் கேட்கப்படுகிறது. அநேகருக்கு சத்தியத்தை சொல்லும் வாய்ப்புகள் கிடைக்கிறது. இதிலெல்லாம் வளர்ந்து கொண்டே வருகிறார்கள். எனவே முதியவர்கள் கர்த்தர் நமக்கு கொடுத்த நன்கொடையான ஈவுகள். சங்கீதம் எழுபத்தி ஒன்று பதினெட்டு, இப்பொழுதும் தேவனே, இந்த சந்ததிக்கு உமது வல்லமையையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நரைமயிரும் உள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடுவீராக. ஆஹ் சங்கீதக்காரன் ஆயுசு நாட்களை கேட்கின்றார். எதற்காக கேட்கின்றார்? உம்முடைய மகத்துவத்தையும் உம்முடைய வல்லமையும் வரப்போகிற சந்ததிகளுக்கு நான் அறிவிக்க வேண்டும் ஆண்டவரே. இன்னைக்கு எல்லாரும் ஆயுசு நாட்களை தேடுகிறவர்கள் ஊழியம் செய்வதற்கு எங்களுக்கு நல்ல ஆயுசு நாட்களை கொடும் என்று கேட்டிருக்கின்றோமா? கேட்கிறோமா? சங்கீதக்காரன் கேட்கின்றார், இந்த சந்ததிக்கும் வரப்போகிற சந்ததிக்கும் உம்முடைய பராக்கிரமத்தையும் உம்முடைய மகத்துவத்தையும் நான் தெரிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நரைமயிருமாக மட்டும் என்னை கைவிடுவீராக என்று கேட்கின்றான். ஆ முதியோரின் ஞானம் இந்த சமூகத்துக்கு பயன்பட வேண்டும். அவர்கள் கற்றுக்கொண்ட நன்மையானவைகளை நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும். சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி அஞ்சு, நான் இளைஞனாய் இருந்தேன், முதிர் வயதுள்ளவனும் ஆனேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. நான் சங்கீதக்காரன் இளவயதும் முதிர் வயதும் கடந்து உச்சகட்ட முதிர் வயதை அடைந்து விட்டான். அவன் தன் அனுபவத்தை சொல்லுகின்றான். நீதிமான் கைவிடப்படுவதில்லை, அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிந்ததில்லை, அதை நான் கண்டேன் என்று சாட்சி அடைகின்றான். அதை முதிர் வயதுள்ளவன் தான் காண்கின்றான். அவனுக்கு தான் ரெண்டு சந்ததி மூன்று சந்ததியை பார்த்த அனுபவம் இருக்கிறது. கர்த்தரை குறித்து சாட்சியிடும் ஒரு நல்ல அனுபவத்தை முதியோர்கள் பெற்றிருக்கின்றார்கள். கர்த்தரை மகத்துவங்களை தெரிவிக்கிறவர்களாக இருக்கின்றார்கள். ரெண்டு பேதுரு ஒன்னாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு அறிவித்தபடி நான் என் கூடாரத்தை விட்டு போவது சீக்கிரத்தில் நேரிடும் என்று அறிந்து இந்த கூடாரத்தில் நான் இருக்கும் அளவும் உங்களை நினைப்பூட்டி எழுப்பி விடுவது நியாயம் என்று எண்ணுகின்றேன். நாம் பேதுரு முதிர் வயதாகி மரணத்தை சந்திக்க ஆயத்தப்படுகின்றார். ஆனால் அந்த முதிர் வயதிலும் நான் ஒரு வேலை செய்து கொண்டே இருக்க வேண்டும். என்ன வேலை செய்ய முடியும்? கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய முடியும். என்ன ஊழியத்தை செய்தார்? நான் இந்த கூடாரத்தில் இருக்கும் அளவும், அதாவது இந்த சரீரத்தில் இருக்கும் அளவும் உங்களை நினைப்பூட்டி எழுப்பி விடுவது, கர்த்தருக்குரிய காரியங்களை சொல்லி அவர்களை நினைப்பூட்டி எழுப்பி விடுவது நியாயம் என்று எண்ணுகின்றார். அப்படியானால் சாகும் வரை ஊழியம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். அப்படி விரும்பியிருக்கிறோமா? நம்முடைய முதியோர்கள் விரும்புகிறார்களா? விரும்ப வேண்டும். நீங்கள் கற்றுக்கொண்டவைகளை, கர்த்தருக்கடுத்தவைகளை நினைப்பூட்டிக் கொண்டே இருங்கள், கற்பித்துக் கொண்டே இருங்கள். அது கர்த்தர் உங்களுக்கு தந்த நல்ல ஊழியம். சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பதினஞ்சு, கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள். கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் என்றால் கர்த்தருடைய ஆலயத்தை குறித்து வாஞ்சை உள்ளவர்கள்.
அங்கே கூடாரம் போட்டு டென்ட் அடித்து இருப்பவர்கள் அல்ல, கர்த்தருடைய ஆலயத்தை குறித்தே சிந்தை உள்ளவர்கள். நீங்க எத்தனை முதியவர்கள் வாக்கிங்கெல்லாம் போவாங்க, அதுக்கெல்லாம் பலம் இருக்கு. ஆனால் கர்த்தருடைய ஆராதனை ஒன்றை கூட தவறாமல் ஆலயத்துக்கு வருவார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் என்றால் அங்கே வாசம் பண்ணுகிறவர், அவருடைய பிரசன்னம், அதை வாஞ்சிக்கிறவர்கள், அதையே தேடுகிறவர்கள், அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள். ஆம், ஆவிக்குரிய கனிகளை கொடுப்பவர்களாக, ஆற்றலுடையவர்களாக இருப்பார்கள். நாம் நற்காரியங்களை கடைசி வரை செய்ய வேண்டும். நற்கனிகளை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். கர்த்தருடைய ஆலயத்தின் மீது வாஞ்சையாய் இருக்க வேண்டும். இதைத்தான் முதியவர்களுக்கு கர்த்தர் சொல்லுகின்றார். முதியவர்கள் நமக்கு நம்பிக்கை தருபவர்களாக இருக்கிறார்கள். இரண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு, பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கை வேலை இல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். ஆம், பூமிக்குரிய இந்த கூடாரம், அப்படியானால் இந்த சரீரம் அழிந்து போனாலும் கைவேலை இல்லாத ஒரு வீடு, ஒரு புதிய சரீரம் நமக்கு பரலோகத்திலே உண்டென்று நாம் அறிந்திருக்கிறோம். இந்த நம்பிக்கையை பவுலப்போஸ்தலன் சொல்லுகின்றார். ஆம், மரணம் சமீபித்து வந்துவிட்டது. கடைசி காலத்தில் அவர் எழுதிய நிருபங்களிலே அதை சொல்லுகின்றார். இந்த சரீரம் போனால் என்ன, இன்னொரு மகிமையான சரீரம் நமக்கு கொடுக்கப்படும். அழிவுள்ளதாக இது விதைக்கப்படும், அழிவில்லாததாக இது எழுந்திருக்கும். அந்த மகிமையின் நம்பிக்கையை நமக்கு முதியவர்கள் நினைவூட்டுகின்றார்கள். ஆம், கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன? தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். கடைசி வரை ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொல்லுகின்றார். ஆம், இந்த வாக்குத்தத்தம் நம்மை பரலோகத்தில் அவர் சேர்ப்பார், நித்தியத்திலே சேர்ப்பார் என்ற நம்பிக்கையை கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்திருக்கின்றார். நாம் கண்டவைகளை, நன்மையானவைகளை நம்முடைய சந்ததிகளுக்கு கற்பிக்கும்படிக்கு கர்த்தர் முதிர் வயதை தருகின்றார். முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருக்க வேண்டும் என்றார். கர்த்தருடையவைகளில் நம்முடைய மனதை வைப்போம். இந்த கூடாரத்தில் இருக்கும் அளவும் ஊழியம் செய்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.